அவன் தான் பத்து வருஷம் ஆண்டது போதும். அவர் அவர் வேஸ்ட்டு. இனிமேல் ஜனங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவர் வரமாட்டார். இந்தியா கூட்டணி தான் வரும்.
இந்தியா கூட்டணி தான் கன்ஃபார்ம், அதுதான் வெற்றி பெறும்.
மோடி தான் ஜெயிப்பார். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் மோடி தான் ஜெயிப்பார்.
இந்தியா கூட்டணியும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஜெயிப்பு காரணம்னா பத்து ஆண்டு காலம் மோடி வந்து ஒன்றுமே செய்யலை மக்களுக்கு.
rahulgandhi ஜெயிச்சா நல்லாயிருக்கும். ஒரு மாற்றம் வந்தால் தான், அது மேலிடத்துல ஒரு மாற்றம் வந்தால் தான் மக்களுக்கு சில நல்லது நடக்கும். இவர் பத்து வருஷமாக ஒன்றும் பண்ணலை.
மதவெறி, ஜாதி வெறி, பசு அது இதுன்னு மாடு கீடு ஒரு விலங்குகளை வச்சு அரசியல் பண்ணுறது இதெல்லாம் வராது. ஜனங்களுக்கு நல்லது பண்ணோம். போய் பதினஞ்சு லட்சம் போடுறோம் ஒருத்தருக்குன்ட்டு அது வந்து ஜனங்க யோசிக்கிறாங்கல்ல, பதினஞ்சு ரூபா கூட போடல.
பிரச்சாரம் பண்ணும்போது தெரிஞ்சு போச்சு மோடி வரமாட்டார், இந்தியா கூட்டணி தான் அப்படின்ட்டு. பணக்காரனுங்களை வளர விட்டார். ஏழைங்களுக்கு அந்த ஒரு லாபமும் கிடையாது மோடியால். இந்த பக்கம் இந்த பக்கமே வர முடியாது அவர். அங்கே தான் வடநாட்டில் தான் ஏமா அதான் சாமி சாமி சாமின்ட்டு ஏமாத்தின்னு இருக்கிறாரு. வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே வர சான்ஸே கிடையாது. இனிமேல் அவ்வளோதான் அவர்.
இந்த தேர்தலில் வந்து மோடி ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்களா, இந்திய கூட்டணி ஜெயிக்கும்?
இந்தியா கூட்டணி தான் வரும்.
ஏன் இந்திய கூட்டணி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
அவன் தான் பத்து வருஷம் ஆண்டது போதும். அவர் அவர் வேஸ்ட்டு. இனிமேல் ஜனங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவர் வரமாட்டார். இந்தியா கூட்டணி தான் வரும். அதுவும் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிற வரைக்கும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி உறுதி. அது
நான் rahulgandhi சொன்னேன், அவர் தானே.
இங்கிருந்து தமிழ்நாடு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் மெயின். அவர் சொல்லி தான் இப்போ இந்தியா கூட்டணி மெயினாக உருவானது. அதில் இந்தியா கூட்டணி தான் வரும்.
கண்டிப்பாக டெஃபினட்டாக அது அது எல்லாருமே எல்லார் வாயிலேருந்து அது பாமர மக்கள்லேருந்து பகட்ட பணக்காரங்கலேருந்து எல்லாருமே சொல்கிறது. அது நாட்டு நடப்பு அப்படி தான் பேசிக்கிறாங்க.
இந்த தேர்தலில் வந்து மோடி ஜெயிக்க மாட்டார், இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும். ஏன்னு சொன்னீங்களா, rahulgandhi அவர்கள் வந்து நடுத்தர மக்கள்லேருந்து ஏழைங்க வரைக்கும், விவசாயிங்க, மெக்கானிக்கு, இவங்கள மாதிரி பலர் அவர் வந்து சந்திச்சுட்டு வராரு. ஒவ்வொருடைய உடைய மனநிலை என்ன, ஏழைங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்ற அந்த மனநிலையெல்லாம் அவர் சந்திச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடமும் ஒரு இடம் விடாத ஒரு விவசாயி பார்த்த உடனே போயிடுவார், அவங்கக்கிட்ட பேசுகிறாரு. ஒரு மெக்கானிக்கு, ஒரு மார்க்கெட்டில் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க அத்தனை பேரையும் அவர் சந்தித்து எல்லாருடைய மனநிலையும் உ- உணர்ந்துக்கிட்டு வராரு. அதனால் இந்தியா கூட்டணி தான் வின் பண்ணோம்.
rahulgandhi ஜெயிச்சா நல்லாயிருக்கும். ஒரு மாற்றம் வந்தால் தான், அது மேலிடத்துல ஒரு மாற்றம் வந்தால் தான் மக்களுக்கு சில நல்லது நடக்கும். இவர் பத்து வருஷமாக ஒன்றும் பண்ணலை.
மோடி தான் ஜெயிப்பார். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் மோடி தான் ஜெயிப்பார்.
ஏன் மோடி ஏன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
மோடி என்ன ஆச்சுன்னா, அவர் செஞ்ச திட்டங்கள் வந்து யாருக்கும் மக்களுக்கு சரியாக தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து அவர் வந்து இதுவாக தானே பார்க்குறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னு அதை பற்றி பார்க்கல. திருப்பியும் அவரே வந்தால், தொடர்ச்சியாக வந்தால் இந்த வாட்டி இன்னும் நல்லா பண்ணுவார்.
ஒரு மாற்றம் வரும்ன்றது எதிர்பார்க்க முடியாது. மாற்றம் வந்தாலும் நல்லது தான், பிஜேபி இருந்தாலும் நல்லது. ஒரே கருத்து சொல்ல முடியல. ஏன்னா நிலவரம் எப்படி இருக்குன்றது மாற்றத்துக்கு ஏற்றா போல் தான் இந்த சூழ்நிலை அப்படி அமையுது. தென்மா அந்த வட மாநிலங்கள்லாம் பிஜேபிக்கு ஆதரவு இருக்கா இல்லையான்றது கேள்விக்குறி தான்.
இந்தியா கூட்டணி ஜெயிச்சா யாரு பிரதமர் ஆவார்?
அது இனிமேல் தான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் ஒருத்தர் இல்லை, ஒரு ஒரு ஸ்டேட் இருக்குதுல்ல, அது நாளைக்கு முடிவு பண்ணுவாங்க. அந்த இது
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதிபலிப்பு. இது முன்னாடியே தெரியுது, வெள்ளோட்டம் மாதிரி. நேற்று ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதிகாரிகள் எல்லாம் சந்திக்கிறாங்க. ஆனால் உளவு பிரிவு தெ தெரிஞ்சிருக்கும், நாட்டு நடப்பு தெரிஞ்சு தான் அவர் தான் வருவார் பிரதமர். மக்களும் அதான் விரும்புகிறாங்க.
இருக்குமா? ஏன்னா அவங்க வந்து பாரம்பரியமாக அரசியலில் இருந்த குடும்பம். அதனால் மக்களுக்கு மக்கள் பிரச்சனைகளே ஒரு நடைப்பயணம் போய் நல்லா தெரிஞ்சு வச்சுன்னு இருக்காரு. அதனால் கண்டிப்பாக எதனா மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவர் ராஜீவ்காந்தி அளவுக்கு பண்ணுவார் அவர். அதை விட இன்னும் கொஞ்சம் முன்னே போகிற கூட அந்த அவரோட அறிவு வளர்ச்சி, நாட்டு நடப்பு, மக்கள் பற்று எல்லாமே இருக்குது அவருக்கு. அதனால் கண்டிப்பாக முன்னாடி தான் ரொம்ப வேகமாக இது பண்ணுவார்.
இந்த உண்மையாக நல்லா தான் இருக்குது, அது ஒன்றுமே இல்லை. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஆட்சி தான் வந்தால் மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஸ்டாலின் நல்லா பண்ணுவார், அப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவான்னு. ஒன்றுமே பண்ணலை. நடுத்தர மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை. சும்மா அவங்க குடும்பத்துக்கு தான், அரசியலுக்கு தான் நடந்துன்னு இருக்குது. கண்டிப்பாக மோடி வந்தால், இந்த வாட்டி வந்தால்
அதே மாதிரி பாருங்கள், அவர் சுற்றுப்பயணம் செய்ததுக்கு அப்புறம் தான் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் அவர் சென்றதுனால தான் கர்நாடகாவிலேயே வெற்றி பெற்றார். அந்த அந்த அவர் நடைப்பயணம் வந்து அது வந்து வெற்றி பயணமாக அவருக்கு முடிஞ்சது கர்நாடகாவில். அதனால் இதே போல தான் இந்தியா கூட்டணியும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஜெயிப்பு காரணம்னா பத்தாண்டு காலம் மோடி வந்து ஒன்றுமே செய்யலை மக்களுக்கு. எல்லாம் டீசல் விலை, பெட்ரோல் விலை எல்லாமே ஏறிச்சே தவிர பணப்புழக்கம் கிடையாது.
என்ன நடக்கும்? அநியாயம் தான் நடக்கும். வேற என்ன? நியாயத்துக்கே காலம் இல்லையா? அவர் வந்து என்ன செய்துக்கிறாரு இது வரைக்கும்? ஒன்றும் இல்லை. ஏழைங்களுக்கு தான் இது பண்ணார், நாசம் பண்ணார். பணக்காரனுங்களை வளர விட்டார். ஏழைங்களுக்கு அந்த ஒரு லாபமும் கிடையாது மோடியால். இந்த பக்கம் இந்த பக்கமே வர முடியாது அவர். அங்கே தான் வடநாட்டில் தான் ஏமா அதான் சாமி சாமி சாமின்ட்டு ஏமாத்தின்னு இருக்கிறாரு. வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே வர சான்ஸே கிடையாது. இனிமேல் அவ்வளோதான் அவர்.
மதவெறி, ஜாதி வெறி, பசு அது இதுன்னு மாடு கீடு ஒரு விலங்குகளை வச்சு அரசியல் பண்ணுறது, இதெல்லாம் வராது. ஜனங்களுக்கு நல்லது பண்ணோம். பொய் பதினஞ்சு லட்சம் போடுறோம் ஒருத்தருக்குன்ட்டு அது வந்து ஜனங்க யோசிக்கிறாங்கல்ல, பதினஞ்சு ரூபா கூட போடல. இதெல்லாம் இருக்கும்போது பொய்யும் போட்டாங்க ஆச்சு அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சுருந்தா வந்து எல்லாமே உணர்வு உணர ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ தான் லேட்டு, இது ரொம்ப தாமதம் தான் இது.
யார் வந்து என்ன மாற்றம் பண்ண போகிறது இல்லை, நடக்கிறதா நடந்து தான் இருக்க போகுது. அதில் என்ன பண்ண போகிறாங்க சொல்லு? யார் வந்தானே தொடர்ந்து இவங்களே ஆட்சி செஞ்சால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
அது பண்ண விட மாட்டாங்க. அத்தனை பேர் இருக்கிறதால பண்ண விட மாட்டாங்க. ஒருத்தரே முயற்சி பண்ண ஒருத்தரே வந்தால் தான் பண்ண முடியும். பத்து பேர் கூட சேர்ந்து கூட்டணியாக இருந்து பண்ணால் பண்ணவே முடியாது. தானாக முடிவு எடுக்க முடியாது எதுவுமே.
கண்டிப்பாக இது தேர்தல் தொடங்கும் போதே தெரிஞ்சு போச்சு, பிரச்சாரம் பண்ணும்போது தெரிஞ்சு போச்சு மோடி வரமாட்டார், இந்தியா கூட்டணி தான் அப்படின்ட்டு.
நடப்பயணத்தெல்லாம் எதிர் மாற்றங்கள்லாம் வருன்றதெல்லாம் சந்தேகம்தான். பல தலைவர்கள்லாம் நடப்பயணம் நடந்து எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அப்படியே நல்ல மாற்றம் ஏற்பட்டால் மீண்டும் rahulgandhi வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, அவ்வளோதான்.
வந்த உடனே ஐநூறுரூபா நோட்டில் கையை வச்சார், அதோடு போயிடுச்சு. அடுத்தது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டில் கையை வச்சார், அது போச்சு. அப்புறம் கேஸ் விலையை உயர்த்தினார். கேஸ் விலை எந்த காலத்தையும் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்ற கேஸு ஆயிரத்தி நூறுரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம் மோடி ஆட்சியில். மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலை அவர். ஏதாவது ஒன்று நல்லது செய்திருந்தால் கண்டிப்பாக அவர் வருவார். ஆனால் அவருக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. அதனால தான் கடைசியாக அவர் கன்னியாகுமரி வராரு. கன்னியாகுமரி வந்து அவருடைய பிரதமர் இதுவை முடிக்க முடிச்சுக்கிறதுக்கு வராரு. அதனால் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும்.
அம்மா, ஒருத்தரே உட்காந்துருந்தாக்கா என்ன செஞ்சாங்கன்றதை நம்ம அனுபவித்து பார்த்துட்டோம். சரி, வேற யாருன்னா மாறி வந்தால் அவங்களாச்சும் எதனா நமக்கு நல்லது பண்ணுவாங்களான்னு எதிர்பார்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது அந்த பிரயாணம் பண்ணது எல்லாம் பண்ணதெல்லாம் கண்டிப்பாக வெற்றி வரும். அதில் நடைப்பயணம் ஊர் ஊராக போகிறது, ஏழைங்கக்கிட்ட போய் ஏழைங்கக்கிட்ட கூட டீ சாப்பிட்றது, அதெல்லாம் அவருக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான்.
நடைப்பயணம்.
அதை பற்றி ஒன்றும் இது இல்லை.
மீண்டும் பிஜேபி வந்தா ஆட்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆட்சி இருந்தால் கொடுங்கோல் ஆட்சி தான். வெள்ளைக்காரன் ஆட்சி இருக்கும்போது நம்ம இந்தியா அடிமைப்பட்டிருக்கும்போது கூட அவன் வந்து நல்ல ஒரு சமதர்மமாக இது பண்ணாங்க. இது ரொம்ப கொடுமையாகும், ஹிட்லரோட மோசமாக இருக்கும்.
ஆரம்பத்தில் எனக்கு காங்கிரஸ் அந்த காலத்தில் இந்திரா ராஜீவ்காந்தி இருக்கும்போதோ விரும்பி வாக்களித்தோம் காங்கிரஸுக்கு. இப்போ தான் அந்த மாற்றங்கள் இந்த மன்மோகன் சிங் ஆட்சியில் தான் அது ரொம்ப அதை போயிட்டு.
அதே இந்தியா கூட்டணி ஆட்சி வந்து த தலைவர் rahulgandhi பிரதமராக வந்தால் நாடு வந்து செழிச்சிருக்கும், மக்கள் வந்து சுபிட்சமாக இருப்பாங்க, வெயில் க கம்மியாயிடும். நேற்று நேற்று கூட ஒரு தலையில் அவர் தண்ணி ஊற்றினார். தண்ணி ஊற்றினா இந்த சனியெல்லாம் போனோன்னா அவர் தண்ணி ஊற்றினார், நான் குடிச்சிட்டு. அதனால் வந்து ஜனங்கள்லாம் அந்த கைத்தட்டி ரொம்ப ஆரவாரம் பண்ணாங்க. அப்படி அதனால அதே மாதிரில இவர் வந்து மோடி வந்து கடைசியாக கன்னியாகுமரி வர்றாரு. கன்னியாகுமரி தான் வந்து தமிழ்நாட்டில் கடைசி, அங்கே வந்து கடைசியாக போயிடுவார். இதுதான் அவரோட சென்டிமெண்ட்டாக வர்றாரு இப்போ அவர் வந்து தியானம் பண்ணிட்டு.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நல்ல ஒரு ஆட்சி நடக்குது. அதனால முதல் தேர்தலே தமிழகத்தால் தான் வச்சாங்க. ஏன்னா இது நிச்சயமாக தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறும். அந்த இதில் தான் க கடைசியாக மு முடிஞ்சு ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு நிச்சயமாக நம்ம இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்று முடியும்.